Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸோட சின்னத்தில் போட்டியிடுகிறாரா kamalhaasan, அதை பத்தி தான் பார்க்க போறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் கடைசி வாரத்துல அல்லது மே முதல் வாரத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கான அறிவிப்பு மார்ச் முதல் வாரத்துல வரலாம் அப்படிங்கிற மாதிரி சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அப்படி இருக்க காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கான கட்சி கூட்டணிகள்லாம் ஓரளவுக்கு முடிவாகிட்டு இருக்கு. திமுக கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம், நடிகர் kamalhaasan அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து கூட்டணி சேர போறதா தகவல் உறுதி பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது மக்கள் நீதி மய்யத்துக்கு வந்து 2 எம்பி தொகுதி கொடுக்குறாங்க. அதாவது 6 சட்டமன்றம் சேர்ந்தது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. 2 பாராளுமன்ற தொகுதியில இவங்களுக்குன்னு தனியா ஒரு சின்னம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா 6% ஓட்டு வாங்கணும், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் வந்து 3 எம்எல்ஏ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது மக்கள் நீதி மய்யத்துக்கு வந்து அதுல 3 எம்எல்ஏ இல்லாதனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கை சின்னத்துல, அதாவது காங்கிரஸோட கை சின்னத்துல வந்து போட்டியிட போறதா வந்து செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறதுல அல்லது சுயேட்சை சின்னம் டார்ச் லைட்டே மறுபடியும் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது அப்பதான் தெரிய வரும். இப்ப திமுக கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவங்களுக்கு 2 சீட்டு கொடுக்குறாங்க. அவர் வந்து உதயசூரியன்ல போட்டியிட போறாரா அல்லது சுயேட்சையா ஒரு சின்னம் வாங்கி போட்டியிட போறாங்கிறது தெரியல. ஏன்னா அந்த கட்சிக்குமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குமே வந்து பாத்தீங்கன்னா தனியா சின்னம் வந்து இதுவரையில வந்து இல்லை. இதுக்கு முன்னாடி பானையில போட்டியிட்டாரு திருமாவளவன் அவர்கள். இந்த தடவை எந்த சின்னத்துல போட்டியிட போறாருன்னு தெரியல. அப்புறம் பாமக வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒன்றும் admk கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கு அல்லது பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. தேமுதிக வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றும் admk கூட கூட்டணி போங்க, இல்லைன்னா வந்து பாஜக கூட கூட்டணி போங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. திமுக கூட்டணி வேண்டவே வேண்டாங்கிற மாதிரி சொன்னதாக சில தகவல்கள் வந்து தெரிவிக்கிட்டா. ஆக மொத்தத்துல இன்னும் கூட்டணி வந்து முடிவாகல. ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வந்து பாஜக கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப சின்னம் யாருக்கு? இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னம் வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கிட்ட தான் இருக்கு இரட்டை இலை சின்னம். இப்போ ஓபிஎஸ் கிட்ட அந்த சின்னம் வருமா வராதா, அல்லது 2 பேருக்குமே கொடுக்காம ஜெயிச்சு வாங்க, இல்லை இத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு வாங்க, சின்னத்தை தர்றோம் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சின்னத்தை முடக்குமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. ஆக மொத்தத்துல இன்னும் ஒரு சில வாரங்கள்ல, ஒரு சில நாட்கள்ல இந்திய தேர்தல் களம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களையும் நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதி வாரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பாராளுமன்ற தொகுதி, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற தொகுதி, இதோட கருத்து கணிப்புகள்லாம் நம்ம kuttyma tamil tv சேனல்ல வெளிவரும். அதை நீங்க பார்த்துட்டு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ, இந்த அரசியல் செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.